அண்ணா, பொண்ணு பார்க்க சொல்லியிருந்தேன், பாத்துட்டீங்களா?
வாங்க வாங்க தம்பி, உங்க காண்டி தான் காலைல இருந்து லிஸ்ட்டை புறக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன்.
அண்ணே, நான் சொன்ன மாதிரி பாத்தீங்களா?
தம்பி, நீ சொன்ன மாதிரி அது இதுன்னுலாம் பார்க்க முடியாது. நம்மகிட்ட சில கேட்டகரி உண்டு. இது வந்து 10 பவுன் 1 லட்சம், இது ஃபுல்லா 20 பவுன் 2 லட்சம், இது ஃபுல்லா 30 பவுன் 3 லட்சம். சட்டு புட்டு பாரு, நாலு காசை நானும் பார்க்கணும், இடத்த காலி பண்ணணும்.
என்னண்ணே நீங்க சொல்றது ஒண்ணுமே புரியலண்ணே.
இதுக்கு தான் பெரியவங்களை கூட்டு வரணுங்குது. கல்யாண ஆசை வந்தா மட்டும் போதுமா? தம்பி சொல்றேன் கேட்டுக்கோ. இந்த லிஸ்ட்ல இருக்கவங்கலாம் 10 பவுன் 1 லட்ச ரூபா கொடுப்பாங்க உனக்கு கல்யாணம் பண்ணா. இதுல இருக்கவங்க 20 பவுன் நகை போடுவாங்க, 2 லட்ச ரூபா ரொக்கம் கொடுப்பாங்க. இதுல இருக்கவங்க எல்லாம் பார்த்தோன்னா 30 பவுன் போடுவாங்க, 3 லட்ச ரூபா கையில கொடுப்பாங்க.
அண்ணே, மத்ததெல்லாம் எப்படி?
தம்பி, அவங்கெல்லாம் பெரிய இடம், 100 பவுன் நகையும் 10 லட்சத்துக்கு மேல ரொக்கமும் கொடுப்பாங்க. மாப்பிள்ளை மாதிரி லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க. நீ எவ்வளவு சம்பளம் வாங்குத
ஆக்சுவலா நானுமே லேக்ஸ் கணக்குல தான் சம்பாதிக்கேன். 0.3 லேக்.
அப்படின்னா?
இதுக்குதான் படிச்சவன்ட்ட பொண்ணு பார்க்க சொல்லணுங்கிறது. 30,000.
30,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு நீ 30 பக்கத்துல என்ன இருக்குன்னு கேட்கியோ? உனக்கெல்லாம் மொத பக்கத்துலேயே ஒண்ணு வராது பாத்துக்கோ.
இல்லைண்ணே இல்லைண்ணே, மொத பக்கத்துலேயே பாத்துறேன், கொஞ்சம் அர்ஜென்ட்.